TNPSC Group 4 Tamil சிலபஸில் பார்த்தீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் நாலாவது டாப்பிக்காக தமிழில் கடித இலக்கியம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். ஜவஹர்லால் நேரு, மகாத்மா காந்தி, மு. வரதராசனார், அறிஞர் அண்ணா இவங்கெல்லாம் எழுதின அந்த தமிழில் கடித இலக்கியம் அது ரொம்ப முக்கியம். அதை பற்றி ஒரு கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். தமிழில் கடித இலக்கியம் ஜவஹர்லால் நேரு அவர்கள் மகள் இந்திரா காந்திக்கு எழுதின அந்த கடிதம் நம்ம புக்கில் கொடுத்துருக்காங்க, தமிழ் புக்கில். அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மகள் இந்திராவுக்கு நேரு எழுதிய கடிதம் 1922லேருந்து 1964ஆம் ஆண்டு வரையும் கிட்டத்தட்ட 42 ஆண்டுகள் நேரு வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய மகளுக்கு கடிதங்கள் எழுதிட்டே இருந்திருக்கிறாரு. ஈவன் அவர் சிறைச்சாலையில் இருந்தப்போ கூட அவர் கடிதம் எழுதுறதை நிறுத்தவே இல்லை. இந்திரா காந்தி அவர்கள் பார்த்தீங்கன்னாக்க தாகூர்னுடைய விஸ்வபாரதி பல்கலைக்கழகம், அதாவது மேற்கு வங்காளத்தில் இருக்குது, அந்த பல்கலைக்கழகத்தில் அவங்க படிச்சுட்டு இருக்கும்போது நேரு எழுதிய கடிதம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுதான் புக்கில் கொடுத்துருக்குறாங்க. விஸ்வபாரதி கல்லூரி பார்த்தீங்கன்னா மேற்கு வங்க மாநிலத்தில் இருக்கக்கூடிய சாந்தி நிகேதன் அப்படின்ற இடத்துல இருக்குது. ஸோ இது கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். விஸ்வபாரதி பல்கலைக்கழகம் அமைந்துள்ள இடம் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய சாந்தி நிகேதன் அங்கே தான் இருக்குது. நேரு அவர்கள் பார்த்தீங்கன்னா அல்மோரா மாவட்ட சிறைச்சாலையில் இருக்கிறாங்க. 1935 பிப்ரவரி 22ஆம் தேதி இந்த கடிதம் எழுதுறாங்க. நேரு அல்மோரா சிறைச்சாலையில் இருக்கிறாங்க. அங்கேருந்து தன்னுடைய மகள் இந்திரா காந்திக்கு, அதாவது விஸ்வபாரதி பல்கலைக்கழகத்தில் படிச்சுட்டு இருக்கிற இந்திரா காந்திக்கு கடிதம் எழுதுறாங்க. அந்த கடிதத்தினுடைய முக்கிய பகுதி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அல்மோரா மாவட்ட சிறைச்சாலை 1935 பிப்ரவரி 22ஆம் தேதி நேரு அவர்கள் எழுதிய கடிதம், அதனுடைய முக்கிய பகுதி. பேராசிரியர்களை தனிப்பட்ட முறையில் சந்தித்து கலந்துரையாடுறது நல்லது. வகுப்பில் உட்கார்ந்து பாடங்களை கேட்கறத விட இந்த அணுகுமுறை மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லி நேரு அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதாவது பேராசிரியர்களை தனிப்பட்ட முறையில் சந்தித்து கலந்துரையாடுறது ரொம்ப நல்லது, வகுப்பறையில் உட்கார்ந்து பாடம் கவனிக்கிறத விட இது மிகச்சிறந்த அணுகுமுறை அப்படின்னு சொல்லி நேரு அவர்கள் எழுதியிருக்கிறாங்க. புத்தகம் வாசிப்பதனை கடமையாக ஆக்குதல் கூடாது, கட்டாயப்படுத்தவும் கூடாது. அப்படி செய்தால் புத்தக வாசிப்பு மகிழ்ச்சியை தராது, வெறுப்பே உண்டாகும். அது மட்டும் அன்று, எந்த புத்தகத்தையும் வாசிக்க ஆசை வராது. முன்பு எல்லாம் நம்முடைய பாட புத்தகங்களும் தேர்வுகளும் இப்படி வெறுப்பு உண்டாக்கும் விளைவைத்தான் செய்தன அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. புத்தகம் வாசிக்கிறது கடமையாக்கக்கூடாது, படி அப்படின்னு சொல்லி இது உன் கடமை அப்படின்னு சொல்லி கடமையாக்கக்கூடாது. பசங்களை மாணவர்களை கட்டாயப்படுத்தக்கூடாது. அப்படி செய்யறதுனால புத்தக வாசிப்பு மகிழ்ச்சி தராது, வெறுப்பு தான் உண்டாகும். புத்தகத்து மேலே வெறுப்பு உண்டாகும். அதனால தான் இப்போ இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு புத்தகத்துக்கு மேலே வெறுப்பு உண்டாகுது, படிக்க மாட்டேன்றாங்க. புத்தகத்தை படி அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்துறதுனால தான் மாணவர்களுக்கு படிப்பு மேலே ஒரு வெறுப்பு உண்டாகுது. நம்முடைய பாட புத்தகங்களும் தேர்வு முறையும் இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நேரு குறிப்பிட்டிருக்கிறாரு. ஷேக்ஸ்பியர், மில்டன் முதலியோர் எவ்வளவு அற்புதமான ஆங்கில படைப்பாளிகள். ஸோ ஷேக்ஸ்பியர், மில்டன் ஆங்கில படைப்பாளிகள், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. பிளாட்டோவினுடைய புத்தகங்கள் சுவையானவை, சிந்தனையை தூண்டுபவை. ஸோ பிளாட்டோவினுடைய புத்தகங்கள் சுவையானவை, சிந்தனையை தூண்டுபவை அப்படின்னு சொல்லி நேரு குறிப்பிட்டிருக்கிறாரு. யாருடைய புத்தகங்கள் சுவையானவையாகவும் சிந்தனையை தூண்டுபவையாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி நேரு குறிப்பிட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்க வாய்ப்பு இருக்கு. பிளாட்டோ.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிரேக்க நாடகங்கள் நம் ஆர்வத்தை தூண்டுபவை, அவை சுருக்கமாகவும் இருக்கும், வாசிக்க எளிதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ கிரேக்க நாடகங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, கிரேக்க நாடகங்கள் நம்முடைய ஆர்வத்தை தூண்டும், சுருக்கமாகவும் இருக்கும், வாசிக்க எளிதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி நேரு குறிப்பிட்டிருக்கிறாரு. காளிதாசரின் சகுந்தலம் நாடகம் வாசிக்க வேண்டிய நூல். நேரு எந்த நூலை வாசிக்க வேண்டிய நூல் என குறிப்பிடுகிறார் அப்படின்னு சொல்லி கேட்க வாய்ப்பு இருக்குது. மகாகவி காளிதாசர் அவர்கள் எழுதிய சகுந்தலம் நாடகம் அது வாசிக்க வேண்டிய நூல் அப்படின்னு சொல்லி நேரு குறிப்பிட்டிருக்கிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டால்ஸ்டாயினுடைய போரும் அமைதியும் என்னும் நாவல் உலகின் மிகச்சிறந்த நூல்களில் அதுவும் ஒன்று. அதாவது டால்ஸ்டாயினுடைய போரும் அமைதியும் இது ஒரு முக்கியமான புக்கு. டால்ஸ்டாயினுடைய போரும் அமைதியும் உலகத்தில் இருக்கக்கூடிய தலை சிறந்த புத்தகத்தில் இதுவும் ஒன்று நேரு அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஸோ நேரு அவர்கள் குறிப்பிட்ட உலகத்தின் மிகச்சிறந்த தலை சிறந்த நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். லியோ டால்ஸ்டாய் அவர்களுடைய போரும் அமைதியும் அப்படின்ற அந்த நூல், அந்த நாவல். எனக்கு மிகவும் பிடித்தமான பெர்ட்ரண்ட் ரசல் அவருடைய ஆங்கிலம் அருமையானது, அறிவார்ந்த எழுத்து அவருடையது. ஸோ நேருவுக்கு மிகவும் பிடித்தமான எழுத்தாளர் யார் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். பெர்ட்ரண்ட் ரசல். நேருவுக்கு மிகவும் பிடித்தமான எழுத்தாளர் பெர்ட்ரண்ட் ரசல். நாம் ஏன் புத்தகம் வாசித்தல் வேண்டும்? அறிவு பெறுவதற்காக, மகிழ்ச்சி அடைவதற்காக என பல காரணங்களை சொல்லலாம். அது எல்லாமே உண்மைதான். ஆனால் இதுக்கு மேலும் ஒரு காரணம் உண்டு. 1000 முகங்கள் கொண்டது வாழ்க்கை. அதனை புரிந்து கொள்ளவும் முறையாக வாழவும் புத்தக படிப்பு இன்றியமையாதது. அவற்றை வாசிக்கும் போது நாம் வாசிக்கும் சிறு மூலையிலிருந்து வெளியேறுகிறோம். மலை மீது ஏறி நின்று இதுவரை பார்க்காத உலக காட்சிகளை பார்க்கும் உணர்வை பெறுகிறோம் அப்படின்னு சொல்லி நேரு குறிப்பிட்டிருக்கிறாரு. நம்ம நிறைய பேர் புத்தகம் வாசிக்கிறது அப்படின்றது அறிவை பெறுவதற்காகவும் மகிழ்ச்சி அடையிறதுக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். அப்படி பல காரணங்கள் சொல்லலாம், அது எல்லாம் உண்மைதான். இருந்தாலும் புத்தகம் வாசிக்கிறது அப்படின்றது 1000 முகங்கள் கொண்ட இந்த வாழ்க்கையை நாம முறையா புரிஞ்சு வாழவும், இந்த மலை மீது ஏறி நின்று இந்த உலகத்தை நம்ம எப்படி பார்க்குறோம் இல்லைங்களா, பார்த்தா எவ்வளோ அழகா இருக்கும், அந்த மாதிரி இந்த புத்தகம் வாசிக்கிறது இருக்கும் அப்படின்னு சொல்லி நேரு அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த கடிதத்திலிருந்து நேரு அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, புத்தகம் வாசிக்கிறது ஒரு இன்றியமையாதது அப்படின்னு சொல்லி தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறாரு. நம்ம பார்த்ததுல இப்போ பார்த்தீங்கன்னா கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம், நேரு அவர்கள் படித்த பல்கலைக்கழகம், அது இங்கிலாந்துல இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஷேக்ஸ்பியர் அவர் வந்து ஒரு நாடக ஆசிரியர், ஆங்கில நாடக ஆசிரியர். மில்டன் அவர் வந்து ஆங்கில கவிஞர். பிளாட்டோ வந்து பார்த்தீங்கன்னா கிரேக்க சிந்தனையாளர், பிளாட்டோ கிரேக்க சிந்தனையாளர். காளிதாசன் நமக்கு தெரியும் வடமொழி நாடக ஆசிரியர். டால்ஸ்டாய் அவர் வந்து ரஷ்ய நாட்டு எழுத்தாளர், டால்ஸ்டாய் ரஷ்ய நாட்டு எழுத்தாளர். பெர்னட் ஷா ஆங்கில நாடக ஆசிரியர், பெர்னட் ஷா அவர்கள் ஆங்கில நாடக ஆசிரியர். பெர்ட்ரண்ட் ரசல் சிந்தனையாளர், கல்வியாளர். பெர்ட்ரண்ட் ரசல் வந்து ஒரு சிந்தனையாளர், அவர் ஒரு கல்வியாளர். கல்வி உளவியல் சம்பந்தமாக நிறைய எழுதியிருக்கிறார் அவர். அதே மாதிரி அல்மோரா சிறை ஒன்று பார்த்தோம் நம்ம, அது பார்த்தீங்கன்னாக்கா உத்தராஞ்சல் மாநிலத்தில் இருக்குது. அதே மாதிரி கிருபாலினி, ஆச்சாரியா கிருபாலினி விஸ்வபாரதி பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய பேராசிரியர், அவர் சுதந்திர போராட்ட வீரரும் கூட. நேரு அவர்கள் இந்திரா காந்தி அவர்களுக்கு எழுதிய கடிதத்தினுடைய சுருக்கமாக ஒரு 2-3 லைன் முக்கியமான மட்டும் பார்க்கலாம். 1922ஆம் ஆண்டு முதல் 1964ஆம் ஆண்டு வரை 42 ஆண்டுகள் நேரு அவர்கள் கடிதம் எழுதியிருக்கிறாரு. இப்போ நம்ம பார்த்த இந்த கடிதம் வந்து அல்மோரா சிறைச்சாலை, அதாவது உத்தரகாண்ட் மாநிலத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அல்மோரா சிறைச்சாலை அங்கேருந்து எழுதியிருக்கிறாரு. இந்திரா காந்தி அவர்கள் தாகூர்னுடைய விஸ்வபாரதி பல்கலைக்கழகத்தில், அதாவது சாந்தி நிகேதனில் இருக்குது, மேற்கு வங்க மாநிலம், அங்கே படிச்சுட்டு இருக்காங்க. அங்கே எழுதியிருக்கிறாரு. இந்த கடிதம் எழுதிய ஆண்டு 1935 பிப்ரவரி 22ஆம் தேதி. இந்த கடிதத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, ஆசிரியர்களை தனிப்பட்ட முறையில் சந்தித்து உரையாடுறது ரொம்ப முக்கியம், வகுப்பறையில் பாடம் கவனிக்கிறத விட இது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தியிருக்கிறாரு. அதே மாதிரி புத்தகங்கள் படிப்பது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. Shakespeare, Milton, Kalidasar, Leo Tolstoy இவர்களுடைய புக்கெல்லாம் முக்கியம், ரொம்ப முக்கியம், என்னென்ன புக்கு படிக்கலாம் அப்படின்னு நேரு சொல்லியிருக்கிறாரு. இதுதான் இந்த கடிதத்தினுடைய நோக்கம். TNPSC Group 2 Group 4 prepare பண்ணிருக்கிறவங்க, தமிழ் படிக்கிறவங்க, நம்ம 6 to 12 தமிழ் புக்கு பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கு, நியூ புக்கு இது ரெண்டும் படிக்கணும், ரொம்ப முக்கியம். ஏன்னா நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய அந்த சிலபஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்க ஓல்டு புக்கிலேருந்து தான் நிறைய இருக்குது. அதனால் old book, new book. Last year TNPSC Group 4 பார்த்தீங்கன்னா நியூ புக்லேருந்தும் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அதனால் 6லேருந்து 12 வரைக்கும் இருக்கக்கூடிய Tamil book, old book and new book எல்லாத்தையுமே நீங்கள் தமிழில் ஒரு லைன் விடாமல் படித்து தான் ஆகணும். நம்ம சிலபஸில் இருக்கிறது படித்தா போதும், ஒரு லைன் விடாமல் அப்படின்றது நம்ம சிலபஸில் இருக்கிறது எல்லாமே நம்ம படித்து தான் தீரணும். நம்ம சேனலில் ஓல்டு புக்கினுடைய வீடியோ கண்டினியூவாக போட்டே இருக்கிறோம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 44வது வீடியோ போட்டிருக்கிறோம், அதை நீங்கள் பாருங்கள். நியூ புக் வீடியோவும் போட்டிருக்கோம். பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னாவே நமக்கு இருக்குது. TNPSC Group 4 அப்படின்றதுல நாட்கள் குறைவாக தான் இருக்குது. TNPSC Group 4 prepare பண்ணுறவங்க சீக்கிரம் சிலபஸை முடிச்சுட்டு ரிவிஷன் பண்ணுங்கள். அரசு வேலை பெறுவதே நம்ம லட்சியம், அதை அடைஞ்சே தீருவோம். நன்றி.